நியோமேக்ஸ் விவகாரத்தில் இன்னும் தெளிவு பெற முடியாத குழப்பங்கள் பல நீடித்து வருகின்றன. அதில் நீதிமன்ற வழக்குகள் எப்போது முடிவுக்கு வரும், இழப்பீட்டுத் தொகை எப்போது கிடைக்கும் என்ற கேள்விகள் முதன்மையானவை. நியோமேக்ஸ் நிறுவனத்தின் மோசடி வார்த்தைகளை நம்பி இன்னும் பலர் புகார் கொடுக்கவே முன்வராத நிலையில் 3 மாதங்களில் செட்டில்மெண்ட், அதிகபட்சம் 6 மாதங்களில் முடிவுக்கு வந்துவிடும் என்பதாக சிலர் பொய்யான நம்பிக்கைகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நம்பிக்கைகள் பொய்த்து போகும்போது விரக்திக்கும் சோர்வுக்கும் உள்ளாகின்றனர். பின் தன்னம்பிக்கை இழந்து தவறான முடிவுகளை நாடுகின்றனர். முடியாது என்று தெரிந்தே கெடுநாட்களை கடத்தி கொண்டே செல்வதும் பொய்யான நம்பிக்கைகளை விதைப்பதும் நியோமேக்ஸ் விவகாரத்தை பொறுத்த மட்டில் ஈரத்துணியைச் சுற்றி கழுத்தை அறுப்பதற்கு நிகரானது. மிக முக்கியமாக நியோமேக்ஸ் விவகாரம் தொடர்பான நீதிமன்ற வழக்குகள் முடிவுக்கு வராமல் எவர் ஒருவருக்கும் தனிப்பட்ட முறையில் தீர்வை காண முடியாது என்பது பாமரன் அறிந்த ஒன்று. நியோமேக்ஸ் வழக்கில் சிக்கி ஓராண்டு காலம் ஓடிவிட்டது. இயக்குனர் பாலா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பிணையில் வெளியே வந்து 6 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இந்த இடைப்பட்ட காலத்தில் இதுவரை அவர்களை நம்பி புகார் கொடுக்காமல் இருந்த எவர் ஒருவருக்கேனும் செட்டில்மெண்ட் செய்திருக்கிறார்களா? ஒருவரை அடையாளம் காட்டச் சொல்லுங்கள் பார்ப்போம். மாறாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் பினாமி சொத்துக்களை கண்டறிந்து கைப்பற்றுவதற்கு முன்பாகவே அவற்றையெல்லாம் அவசரம் அவசரமாக விற்று வருகிறார்கள். விற்ற பணத்தில் பினாமி கம்பெனி தொடங்கி அடுத்த வேட்டையை ஆரம்பித்து விட்டார்கள் என்ற தகவல் அதிர்ச்சியளிக்கிறது. இதனை உறுதிப்படுத்தும் பொருட்டு பினாமி சொத்துக்களை அடையாளம் காண்பதற்கான முயற்சிகளில் கம்பம் இளங்கோவன் தொடங்கி பெயர் வெளியிட விரும்பாத பலரும் ஈடுபட்டு வருகிறார்கள். இக்கட்டான இந்த நேரத்திலும் பலரையும் பலவிதமாக நியோமேக்ஸ் நிறுவனத்தார்கள் மிரட்டி வருவதாகவும் அறிகிறோம். புகார் கொடுத்தால் பணம் கிடைக்காது, கோர்ட்டுக்கும் போலீஸுக்கும் போனால் இன்னும் 10 வருஷம் ஆனாலும் பணம் கிடைக்காது. கம்பெனி விதியின்படி கஸ்டமர் என்று யாருமே கிடையாது, எல்லோரும் பிஸ்னஸ் பார்ட்னர் தான். நீயே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சட்டப்படி நீயும் தண்டனைக்கு ஆளாக நேரிடும் என்று பல அஸ்திரங்களை வீசி வருவதாகவும் அறிகிறோம். மிக முக்கியமாக யாரெல்லாம் நியோமேக்ஸ் மோசடிகளை அம்பலப்படுத்தி வருகிறார்களோ, எதிர்த்து கேள்வி எழுப்புகிறார்களோ, சட்ட ரீதியான தீர்வை நோக்கி முன்னெடுக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக அப்பாவி முதலீட்டாளர்களை திருப்பி விடுவதில் கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆபாச வசவுகள் தொடங்கி பகிரங்க மிரட்டல் வரையில் நாளாந்தரமான கைக்கூலிகள் போல சிலர் களமிறக்கப்படுகிறார்கள்.
அவர்களின் அம்பாக விரைந்து பாய வரும் அப்பாவி முதலீட்டாளர்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான். இவ்வளவு கலைவரங்களுக்கு மத்தியிலும் கூட இதுவரையில் நேரடியாக MD பாலாவோ கமலக்கண்ணனோ இல்லை வீரசக்தி போன்ற முன்னணி இயக்குநர்களோ வெளிப்படையாக எதையும் பேசுவதில்லையே, ஏன்? நீதிமன்றத்தில் நிபந்தனை பிணையில் வெளியே வந்திருப்பதால் அவர்கள் பேச முடியாது என்பது உங்கள் பதிலாக இருக்குமேயானால், பினாமி சொத்துக்களை திருட்டுத்தனமாக விற்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட சில தனிநபர்களை மட்டும் அழைத்து செட்டில்மெண்ட் பேசுவதற்கு மட்டும் நீதிமன்றம் சிறப்பு அனுமதி வழங்கியிருக்கிறதா என்ன? சில உண்மைகள் அவர்களை உறங்க விடாமல் தொந்தரவு செய்கிறது. சில உண்மைகள் அவர்களுக்கு எதிராக நீங்கள் ஒருங்கிணைந்து விடுவீர்கள் என்ற அச்சத்தை தோற்றுவித்திருக்கிறது. அதனாலேயே உண்மைகளைக் கண்டு அவர்கள் அஞ்சுகிறார்கள். அவர்கள் பேச அஞ்சும் ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறார் சிவகாசி ராமமூர்த்தி. இனி அவரது வார்த்தைகளில், உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புப்படி நியோமேக்ஸ் குழும நிறுவனங்களின் வழக்கு முடிந்து தீர்வு கிடைக்க எவ்வளவு நாட்களாகும் என்று பலர் கேள்வி கேட்கின்றனர். 1. தீர்ப்பு நகல் கிடைக்கப்பெற்ற நாளிலிருந்து 2 வாரங்கள் புகார் கொடுப்பது சம்பந்தமாக செய்தித்தாள்களில் அறிவிப்பு வெளியிடுவதற்கு. 2. அதன் பின் 8 வாரங்கள் புகார் பெறுவதற்கு. 3. தீர்ப்பின் நகல் கிடைக்கப்பெற்ற நாளிலிருந்து காவல்துறை தனது இறுதி அறிக்கையை முடிக்க வேண்டும். இது குற்ற நடவடிக்கைகள் சம்பந்தமானது. சிவில் நடவடிக்கைகள் வேறு, குற்ற நடவடிக்கைகள் வேறு. 4. புலனாய்வுத்துறை 2 வாரங்களில் சொத்து விவரங்களை அடையாளம் காணவும் அதை தற்காலிகமாக கைப்பற்றுவதற்குரிய நடவடிக்கைகளையும் முடிக்க வேண்டும். அரசாங்கத்திடமிருந்து அரசாணை பெறுவதற்கு தீர்ப்பு நகல் கிடைத்த நாளிலிருந்து 6 வாரங்களுக்குள் மனு தாக்கல் செய்ய வேண்டும். அதனை பெற்றுக்கொண்ட அரசு 6 வாரங்களில் அரசாணை கொடுக்க வேண்டும். 6. DRO அவர்கள் சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவு பெறுவதற்கு 30 நாட்கள். 7. DRO அவர்களிடமிருந்து மனு பெற்ற பின் சொத்துக்களை நிரந்தரமாக கைப்பற்றுதல் விஷயமாக உரிய உத்தரவு பிறப்பிப்பதற்கு சிறப்பு நீதிமன்றத்திற்கு 6 மாத கால அவகாசம். 8. சொத்துக்களை ஏலம் விட்டு DRO அவர்களின் கணக்கில் வரவு வைப்பதற்கு 3 மாத காலம். 9. முதலீட்டாளர்களுக்கு தொகையை பிரித்து கொடுப்பதற்கு சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவை பெறுவதற்கு DRO அவர்கள் நீதிமன்றத்தில் மனு சமர்ப்பிக்க 1 மாத காலம். 10. சிறப்பு நீதிமன்றம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொகையை பிரித்து கொடுப்பது சம்பந்தமாக தனது உத்தரவை பிறப்பிப்பதற்கு 2 மாத கால அவகாசம். 11. அதன்பின் DRO அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொகையை பிரித்து கொடுப்பதற்கு 3 மாத கால அவகாசம். ஆக மொத்தம் 22 மாதங்கள்.
தீர்ப்பு நகல் கிடைக்கப்பெற்ற நாளிலிருந்து, அதாவது 2026 பிப்ரவரி மாத இறுதி வரை என எடுத்துக்கொள்ளலாம். சில இடையூறுகள் ஏற்படின் அதற்கான காலதாமதம் என பொதுவாக அதிகபட்சமாக 2026 ஜூன் மாதம் வரை ஆகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்த நாளிலிருந்து அதிகபட்சமாக 3 வருடங்கள் என எடுத்துக்கொள்ளலாம் என்கிறார் அவர். இதற்கு முன்னதாக முடிந்த வழக்குகள் என்று பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வரலாற்றிலேயே இல்லை. மிக மிக எளிமையான தீர்வு ஒன்று இருக்கிறது. இதுவரையில் தன்னிடம் பணம் கட்டி ஏமாந்த முதலீட்டாளர்கள் என்று முழுமையான பட்டியலையும் அவர்களிடமிருந்து வசூலித்த தொகை குறித்த கணக்குகளையும் அதை வைத்து பினாமி பெயர்கள் உள்ளிட்டு வாங்கி போட்ட சொத்துக்களின் பட்டியலையும் வெளியிடச் சொல்லுங்களேன். 3 வருடங்கள் எதற்கு? 3 மாதங்களில் முடிவு கண்டுவிடலாமே.